ஆடிப்பூரத்தை முன்னிட்டு திண்டுக்கல் ஆரம் காலனி வெக்காளியம்மன் திருக்கோவிலில் அம்மனுக்கு வளையல்களால் சிறப்பு அலங்காரம். தமிழர்களின் விழாக்களில் ஒன்று ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பூர விழாவாகும். ஆடி திங்களில் வரும் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நன்னாளில்தான் உமாதேவி அவதரித்தாக புராணங்கள் கூறுகின்றன. உலக மக்களை காப்பதற்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்த தினம் ஆடிப்பூரம் என்று கூறப்படுகிறது. ஆடிப்பூரத்தன்று அம்மன் ஆலயங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பக்தர்கள் அம்மனுக்கு வளையல்களை காணிக்கையாக அளிப்பார்கள். அந்த வளையல்கள் மூலமாக மாலையாக கட்டி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்படும். திண்டுக்கல் ஆரம் காலனி வெக்காளி அம்மன் திருக்கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு வெக்காளி அம்மனுக்கு வளையல்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் வளையல்களை காணிக்கையாக அளித்து நீண்ட வரிசையில் நின்று அம்மனை தரிசனம் செய்தனர். அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட வளையல்கள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பக்தர்களுக்கு அருட்பிரசாதமாக வழங்கப்படும் என கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
ஆடி வெள்ளிக்கிழமையிலே ஆத்தாவும் கோயிலிலே, ஆடி வெள்ளிக்கிழமையிலே ஆத்தாவும் கோயிலிலே பாட வந்த எந்தனுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய். பாட வந்த எந்தனுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய். நாடி வரும் தீவினைகள் ஓடிடவே நீ அருள்வாய். நாடி வரும் தீவினைகள் ஓடிடவே நீ அருள்வாய். தேடி வந்த எந்தனுக்கு தேவி நீ தயை புரிவாய். தேடி வந்த எந்தனுக்கு தேவி நீ தயை புரிவாய். ஆடி வெள்ளிக்கிழமையில ஆத்தாவும் கோயிலில பாட வந்த எந்தனுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய். ஆயிரவல்லி அம்மன் என்று பெயர் உனக்கு உண்டு. எடுத்து கட்டி சாத்தனூரில் எழில் மேவும் கோலம் கொண்டு. ஆயிரவல்லி அம்மன் என்று பெயர் உனக்கு உண்டு. எடுத்து கட்டி சாத்தனூரில் எழில் மேவும் கோலம் கொண்டு நிறைந்திடும் தூயவளே.